சிங்கப்பூர் ஐயாசாமி உள்ள சிங்கப்பூர்
வரக்கூடிய ஆள் வரணும்ல, எல்லாரும் முன்னாடி வரலாம், உள்ள இருக்கிற வெளியே வரலாம். கிட்ட பக்கத்துல உட்காருங்க.
உட்கார முடியாதா? காலில் என்ன
நீர் தண்ணி
நீ கால் வலி
காட்டு
எல்லாமே வீக்கம்,
வீக்கம் எங்கேருந்து
காது கை
முதுகு பேக்கு.
அமைதியாக உட்காரு, நான் பார்க்குறேன் என்னன்னு. என்ன
ஆ
6 வருஷங்களுக்கு முன்னால் பின்பகுதியில் ஒரு சவ்வுல நையல் எடுத்து வீக்கம் ஏற்பட்டிருக்கு, புரியுதா?
ஆ ம்
அதனுடைய பாதிப்பினுடைய அலைகள் தான் இது. இது குணமாகும். உண்மையான மருத்துவத்தை பார்க்கணும். வேற எந்த ஒரு சக்தியாலும் இதை குணமாக்க முடியாது, தெரிஞ்சுக்கா உண்மை.
ம் ம்
அதே போல ஒரு தெய்வ சக்தி, இப்போ நான் இந்த இடத்துல இருந்து வாக்கு சொல்றது மாதிரி, இந்த இடத்துல இருந்து நான் வாக்கு சொல்றது மாதிரி எனக்கும் ஒரு தெய்வ சக்தி வந்து வாக்கு சொல்றதுக்குரிய பவர் உண்டா?
ம்.
அப்படி ஒரு சக்தி எனக்கு கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு தெளிவு எனக்கு தெரியணும். நான் எதையும் நம்பி ஏமாறதுக்கு தயார் இல்லை அப்படிங்கிறது உன்னுடைய கேள்வி. கால் வந்துட்டு வரலாம். என்னம்மா உண்மையா இல்லையாம்மா?
ஆமாங்கய்யா.
ஆ,
ம்.
நீ உட்காந்துக்கலாம். நீ உட்காந்து. ஒரு எந்திரம் ஒன்று தாய் தோணு எழுதி கொடுத்தாங்களா யாராவது? புரியுதையா?
ஆயிரத்தி
ஒரு எந்திரம், பகவதியை பற்றி ஒரு எந்திரம் இருக்கா?
மகாலட்சுமி
எங்க இருக்குது?
வீட்டு.
சரி, நான் இருக்கக்கூடிய 3 எந்திரங்களையும் பார்த்தேன், அதில் எந்த பவரும் இல்லை.
அது கொஞ்சம் வலு இழந்து காலங்கள் மூடி போச்சு. இதற்கு இடையில ஒருத்தருடைய உபாசனையின் மூலமாக ஒரு சக்தியை உனக்கு தாரேன், உனக்கு காத்துக்குள்ள வந்து பேசும், அதை வச்சு நீ ஞானியாக இந்த உலகத்தில் காட்சி கொடுக்கலாம் அப்படின்னு உனக்கு வழிகாட்டினாங்க. அந்த வழிகளை நான் பார்க்கும் பொழுது அவங்களுக்கே அந்த வழி சரியா இருக்கான்னு உனக்கு தெரியாது.
சரி.
இப்போ உன்னுடைய ஆத்மாவுக்கு அந்த பாக்கியம் உண்டுமா கிடையாதான்னு நான் சொல்லணும். கால் ஒன்று வரலாம், எந்திரிச்சு போய் கால் ஒன்று வரணும், உருண்டுக்கிட்டு விடக்கூடாது. நீ உட்காந்துக்கா. இது சம்பந்தமான தியானம், தவம் போன்றவைகளை பற்றி கொஞ்சம் நல்லா படித்து தெளிவு பண்ணது உண்டு. ஆனால் சக்கரங்களை திறந்து கொள்ளலாம் என்ற ஒரு அறிவை பயன்படுத்தியது உண்டு. உண்மையா?
உண்மை.
அந்த சக்கரங்களை திறப்பதற்கு பண்ண முயற்சியில முழுமையான முயற்சியும் அதுக்குரிய பதிலும் உனக்கு கிடைக்கல. அதனால தெய்வ சக்தி கிடைக்குமா ஞான சக்தி கிடைக்குமான்னு நான் கேட்டேன். ஞான சக்தி கிடைக்கும். ஞான சக்தி கிடைச்சாச்சுன்னா எந்த தேவதையும் கூப்பிட்டு பேசலாம். புரியுதா? அதனால அந்த சக்தியை திறப்பது எப்படி, அதை வழிபடுத்துவது எப்படி, அந்த உண்மைகளை நாம் உணர்ந்து கொள்ளுகின்ற பக்குவம் எப்படி என்பதை பப்ளிக்கு சொல்ல முடியாது, சூட்சமமாக தான் சொல்ல முடியும். அந்த வித்தை உனக்கு கிடைக்குமான்னு நான் பார்க்கணுமா வேண்டாமா? கண்ணப்படு. வணக்கம். குண்டலினி சக்தியை பற்றி படிச்சிருக்கியாடா? குண்டலினி உனக்கு 1 2 3 4வது இடம் வரை எழுது. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், இவ்வளவுதான் வருது. அதுக்கு மேலே உள்ள பகுதிக்கு வரமாட்டுக்கு.
இல்லை,
இப்போ அந்த சக்தியை எழுப்பினால் நீ பொண்டாட்டி புள்ளியை விட்டுட்டு தனியே போயிருவிய. இப்போ என்ன செய்ய? உண்மையை சொல்லணுமா வேண்டாமா? என்ன செய்யலாம்? அது இருந்துக்கிட்டே வேணுமா? தனிய துறவியா வேணுமா?
இருந்துட்டு
விவரம் உள்ளவன் இல்லை, விவரம் உள்ளவன்டா. அப்போ அதுக்குரிய அந்த பவரை கொடுக்கறதுக்கு என்னை நீ குருவாக முழுசா ஏற்றுக்கணும். அதுக்குரிய வழிமுறைகளை நான் சொல்லியும் தருவேன், அந்த சக்திக்கு வடிவம் தரேன்.
குருவை எடுத்திருக்கு, தீட்சை எடுத்திருக்கு. அப்புறம் எப்படி குரு எடுக்க முடியும்?
ஒரு குரு என்பவன் தீக்கை என்பது என்ன? தீட்சையா தீக்கையா?
தீட்சை.
தப்பு. தீட்சை என்பது சமஸ்கிருதம். உண்மையான வார்த்தை தீக்கை. என்கிட்ட இருக்கக்கூடிய அழுக்குகளை தீக்க, அப்படின்னா ஆணவம், கர்மம், மாயை போன்ற மூன்று மலங்களை தீர்த்து செம்மையான நிலைக்கு வர வைக்கக்கூடிய சக்தியை கொடுப்பதற்கு பெயர் தான் தீக்கை என்பது பெயர். ஒரு குரு தான் பெற்ற சக்தியை தன்னுடைய சிஷ்யனுக்கு மனதார பகிர்ந்து கொடுக்கும் தன்மைக்கு பெயர் தான் தீக்கை என்பது பெயர். உன் குரு உனக்கு தந்திருந்தா நீ இப்படி இருப்பியா? என்னடா பிள்ளை நீ, கால் வந்துட்டு வா. அதனால என்ன கொஞ்சம் தொடர்ந்து பிடிச்சுக்கா. அந்த சக்தி எப்படி வலிமை கிடைக்கும் என்பதை பார்த்து ஞான நிலைகளை உனக்கு தாரேன். ஞான திருஷ்டியில் உனக்கு பாக்கியம் கொடுக்குறேன். ஆமாம், அதுக்கு என்ன வழிமுறை என்பதை தனியாக பேசிட்டு என்னை விட்டு போனால் போதும். ஓகே, உட்காந்துக்கா. இந்த அடுத்து வரும்போது நோய் இல்லாமல் காப்பாற்றி வெற்றியாக்கி தரேன்.
ம். ம்.
கொஞ்சம் அமௌண்ட்டுகளெல்லாம் விட்டுருக்கீங்களே, அதெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணி தந்துடுறேன், கவலைப்பட வேண்டாம்.
ம்.
சரி, வெற்றி ஆகுங்க.
ம்.
karuppasami அமெரிக்கா. காது வலிக்கு எம்மா, உன் பொண்டாட்டிக்கு காது வலி சரியாயிடுதாடா?
சரியாச்சு சார்.
கால் வந்துட்டு வா.
கிட்ட போகிறேன், கிட்ட.
உன்னுடைய அமெரிக்காவில் தொழிலை போய் பார்த்தேன். நீ அடுத்த என்கரேஜ்மெண்ட் வரக்கூடிய ப்ராஜெக்ட்லாம் இப்போ சரி பண்ணி வச்சிருக்க, உண்மையா இல்லையா?
ஆமாம் சார், கரெக்டு சார்.
அந்த ப்ராஜெக்டில் உனக்கு பல நூற்று கோடிகள் கிடைக்க உத்தரவு வெட்டியாக்கி தருவேன்.
சரிங்க
இதற்கிடையில் உனக்கு இன்னும் 7 பேர்கள் உன்னை போல துணையாக வரக்கூடிய வேலைக்காரங்க வந்து அமைஞ்சிருவாங்க.
கண்டிப்பாக
அதையும் பண்ணி தந்துடுறேன். கால் வந்துட்டு வா. இத்தனையும் இருக்கு, என்ன செய்ய முடியும்? என் பொண்டாட்டியை கூட்டு வந்து சொந்த ஊரில் வாழலாம் அப்படின்னு நினைச்சா பேமாவா பிடிவாதம் பிடிச்சி என் ஊருக்கு தான் நீ வரணும்கா சொன்னாடா சொல்லலையா?
கண்டிப்பாக சார்.
கால் வந்துட்டு வா. நம்ம சொன்னா யாரு கேட்கா? என்னடா யூடியூப்பில் அந்த பேய் என்ன பார்த்துருக்கான், பார்த்தியாடா?
கண்டிப்பாக சார்.
பார்த்துருக்கான். என்னடா இவ்வளவு விவரமாக சொல்லுதாரே, நம்மளும் போய் ஒரு நாள் பார்த்துறேன்னு முடிவு எடுத்துட்டேன்.
ஆமாம் சார்.
இப்போ நீ புதுமையாக குடியிருக்க ஒரு வீட்டை உருவாக்கி வச்சிருப்பிய.
ஆமாம் சார்.
அந்த வீட்டுக்கு என்ன மகாலட்சுமி கடாட்சத்தை உருவாக்கணும், அதுக்கு பிறகு என் பொண்டாட்டி பிள்ளைகள் கூட்டி நான் மீண்டும் அமெரிக்கா போகிறதுக்கு ஒரு உத்தரவு கிடைக்கணும்.
ஆமாம் சார், கரெக்டு தான்.
இதுதான் உன் கேள்வி. வீட்டில் நான் வந்து விளக்கேற்றி தாரேன், மனைவி மக்களை சரி பண்ணி தாரேன், குடும்பத்தை ஒற்றுமையாக ஆக்கி தந்துடுறேன்.
சரிங்க சார்.
போதுமில்லா?
போதும் சார்.
கால் விட்டு வா. வெற்றி மாலை கொடுப்பா.
பாஸ்போர்ட் வந்திருக்கேன் சார், உங்கள் கையில் கொடுக்கலாம். வந்திருக்குது உங்கள் கையில் தான் இருக்குது.
யாருக்கு?
இல்லை எனக்கு வந்து
மெல்லடு பதறாடா. இப்போ ஏன்டா பதறணும்?
கிரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணிட்டியா?
இன்னும் பண்ணலை சாமி.
பண்ணல போனவொடனே ஓகே இப்படி தரேன்.
இன்னொரு விஷயம் சாமி, அவங்க ஜெர்மனிக்கு கேட்டிருக்காங்க. ஆனால் வந்து அதில் பணம் 20 லட்ச ரூபா கேட்குறாங்க சாமி.
ஜெர்மனிக்கு வேண்டாம்னு உத்தரவாயிடுது.
சரிங்க சாமி.
இன்னொரு 6 மாதம் இங்கே ஓட்டுவோம், அதுக்கு பிறகு பார்ப்பேன்டா. என்னடா பிள்ளை, கோயில் கட்டிடத்துக்கு எவ்வளோடா தரப்புற?
சரிங்க சாமி. என் மாதம் மாதம் சம்பளத்தை 5 லட்சத்துக்கு கொடுத்துட்றேன்.
சந்தோஷம்டா. கூப்பிடுப்பா கருப்புசாமிய, கூப்பிடு. இந்தாடா, கோடி கோடியா செல்வம் கிடைக்கும்டா. செல்வமாக இருக்க வைக்க வெற்றி உண்டு. சரி இந்தா, வெற்றி ஆயிக்கா, ஆனந்தமாக இருப்பதிலே பிற பேசிக்கிறோம்.
ஆமாங்க சார். ஆ சரி.
karuppasamy ஆமா அப்படியா? சரி. காரைக்குடி
பக்கத்தில் முன்னாடி வாங்க.
குடிப்பியா? கொஞ்சம் கொஞ்சம் குடிப்பியா? பட்டில் பட்டில் குடிப்பியாடா?
கொஞ்சம் முன்னாடி உட்காரு.
ஆ எப்படி குடிப்பான்?
என்னை திட்டுவேன் சாமி, வீட்டில் போய் திட்டிடுவேன்.
இங்கே சொல்லிடுவான், ஆமான்றுவான், சரின்றுவான். ஆய் கொன்று போடுவான், உன்னோட கொதவலையை பிடிச்சிருவான். பே யோக்கியன்ல அதெல்லாம் சரியாக தான் இருப்பான். பொண்டாட்டி பிள்ளைகள் எங்கடா இருக்கு? எங்கே இருக்கு?
கொண்டாட்டா என்ன சாமி இப்போ?
அப்படியா? நமக்கு எதுக்குடா ஒரு புல்லு போதும் பொண்டாட்டிக்கு பேரு. காலில் வந்துட்டு வா. போனாலே ஒரு பூவும் இல்லாமல். என்ன செய்யணும் இப்போ இவனுக்கு? இந்த பேட்டை வந்து வாழ்ந்து நான் என்னதான் வயதை கழிக்க போகிறேன்?
ஒன்று சொத்தே போச்சு.
இவனை வரவான்னு சொல்லி சொல்லி பஞ்சாயத்து 7 பஞ்சாயத்து வச்சாச்சு. வந்து சேர்ந்தா அவன் ஒழுங்காக வச்சு காலம் கழிப்பானா? இவன் சொல்லுவான், துட்டெல்லாம் கொடுக்க தான் செய்தேன், பணமெல்லாம் கொடுக்க தான் செய்தேன், நான் குடித்தா அவளுக்கு என்ன? என்னடா தம்பி சின்ன பையல அப்படிதானடா கோயிந்தா கோயிந்தா
அவ்வளோதான் சொல்லு. அவனுக்கு நல்ல வழி
நல்ல வழி இன்னொரு கல்யாணம் முடிச்சிருவோமா?
பண்ணத்தானே வேணும்.
அவளும் கெட்டு போனால் நல்லது தானே.
கடைசி மகன்
ஓ அப்படி வருது கதை. கண்ண முடிக்கா உண்டுமானு கேட்பான். ஐயா என்ன வேலை பாக்கிய?
எத்தனை?
சாந்து சட்டியை தூக்கிட்டு ஒருத்தி வாரா, ஓகே பண்ணிடுவோமா?
ஏதோ ஒன்று
ஏ உன்னை பற்றி எனக்கு தெரியாதால கால் வந்துட்டு வாங்க. சாந்தை வச்சு பூசிட்டியே. இங்கேருந்து பேசுவான். சாமி சொல்லுவார்னு பார்த்தா என்னை கேவலப்படுத்திட்டாரு, உன்னை எவன் என்ன கூட்டு போக சொன்னான் சொல்லுவதால. தம்பி பக்கத்தில் வா.
கிட்ட வாங்க.
வைகாசி மாதத்தில் இவன் ஒருத்தியை கூட்டிக்கிட்டு வந்துடுவான். உனக்கு சந்தோஷம் தானே?
ஏற்றுக்கிறேன்.
அவளும் சேர்ந்து குடிப்பான், கெட்டு போக மாட்டான்.
ஏன்னா ஈக்குவலாக குடிக்கணும்ல.
இல்லை, மூணு மயம் பெத்தனே.
கொஞ்சம் கொஞ்சம் குடிப்பான், கவலைப்படாத.
என்னை போட்டு அடிக்கிறாங்க சாமி.
அடிக்க மாட்டான். பணம் வாங்கி தாரேன், உழைப்பை கூட்டி தாரேன். இந்தாடா செம்மையாயிரு, இன்னிலிருந்து குடிய மறந்துடுடா.
வயிற்றுல
நல்லா இரு மகனே.
எனக்கு வயிற்றுல வலியை நிப்பாட்டிருங்க சாமி.
ஆ சரிம்மா சரிம்மா.
எப்படி கவர் வைங்க
ஆமாம், உங்களுக்கு சிசுக்கள் இருக்கா?
இல்லை, அது
அதை பற்றிய சிந்தனையும் கேள்வியும் உள்ளத்தில் இருக்கலாம். என்ன அது விஷயமா பேச வேண்டியதுதான் நம்முடைய கடமை. ரெண்டு ஒரு உடம்புலையும் குழந்தை கிடைக்கிறதுக்கு எந்த ஒரு தீய சக்தியும் இல்லை.
சரி சார்.
உயிரணுக்கள் ஜீவசக்திகள் இருக்கிறது.
சரி.
கால நேரங்கள் சரியில்லாமல் கற்பந்தரணம் ஆகவில்லை.
சரி சாமி. ஆ.
புரியுதா? அதனால அந்த சக்தியை கொடுக்க முடியுமான்னு கேட்டேன்.
ம்.
முடியும். யார் வந்து சொல்லுதான்னு பார்த்தா என் தங்கை பத்திரகாளி வந்து சொல்லுதா.
சரி சரி.
பொம்பளை பிள்ளை பிறக்கும், என்ன பேரெல்லாம் வைப்பீங்க?
நீங்கள் சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள்.
காளியம்மான்னு பேர் வைக்கணும். சரிதானா? கால் வந்துட்டு வாங்க.
சரி சாமி. இது தம்பி எனக்கு போயிருக்கு.
சோளக்காடா இருக்கு. உங்கள் ஏரியாவில் சோளம் விளையுமோ?
இல்லை சாமி.
சோளம் கோழிப்பண்ணை யார் வச்சிருக்கா? அங்கே இருக்க யார் இருக்கிறதுக்கு?
வச்சுருக்காங்க. நான்
மாமா.
மாமாவா? தெரியுதா? படிச்சு படிச்சுன்னு இருக்கு. மாமானா யார் அது?
எங்கள் சொந்தக்காரங்க மாமா.
அம்மாவுடைய.
உங்கள் ஏரியாக்குள்ள பேருக்கம்ங்கிறதுக்கு அடையாளம் வேற ஒன்றும் இல்லை.
சரி சரி சரி.
இந்தாம்மா, குழந்தை பாக்கியம் உண்டு. சந்தோஷமா இருங்க, நிம்மதியாக பெறுங்க. அப்படி பக்கத்தில் வா மகளே, ஓடிவா என் செல்லம், வாடா எங்க ஐயா, புண்ணியம் உண்டுடா, இப்படி முருகான்னு சொல்லுடா.
கிடைச்சாலே ரொம்ப சந்தோஷம்தான். ரொம்ப நாங்கள்.
நல்லா இரு மகளே. பௌர்ணமிக்கு வரணும். ஆ போயிட்டு வாங்க.
சரி சார்.
சங்கரன் கோவில் பெரிய ஆளுக்கு சொல்லிக்கிடுவோம்.
எப்படி வாங்க, எப்படி போயிருங்க.
கேட்குற வரத்தை கொடுன்னு உத்தரவு. என்னப்பா வேணும்? பக்கத்தில் வரணும்.
கிட்ட வாங்க, கிட்ட வாங்க, கிட்ட வாங்க.
என்ன வேணுமோ ரெண்டு கேள்வி கேட்டுக்கலாம்னு உத்தரவாயிருக்கு. என்ன வேணும்?
சாமி தான் சொல்லணும்.
சாமி சொல்லிடுது, என்ன வேணும்னு கேட்டதை கொடுன்றது.
எனக்கு இப்படி தண்ணி பாய்க்கம் தான் வேணும் சாமி, வேறு ஒரு குறை தண்ணி வேணும்.
விவசாய நிலத்துக்கு தண்ணி வேணும், வெட்டியாக்கி தந்துட்டேன். ஒரு பிள்ளைய பற்றிய கவலை இருக்கும், அதையும் தீர்த்து தந்துட்டேன். துண்டு எடுத்துக்காங்க.
இந்த தண்ணி வந்து கிடச்சிச்சின்னா சாமிக்கு நான் என்ன செய்யணுமோ
எனக்கு ஒன்றுமே செய்ய வேண்டாம், சந்தோஷமாக வந்து என் அன்னதானத்தை சாப்பிட்டு சந்தோஷம் அடைஞ்சாலே போதும்.
தண்ணி பாய்க்கணும். எனக்கு தண்ணி பாய்க்கு மட்டும் கிடைக்கும்.
உண்டு போகிற போடலாம். 360 அடியில் தண்ணியை கொண்டு வந்து சேர்த்துறேன். இந்தாங்க பிடிங்க. போதுமா? karuppasamy. ஆமாம், பொள்ளாச்சி, பொள்ளாச்சி எல்லை, பொள்ளாச்சி ஏரியா.
உட்கார முடியுமா? கீழே பக்கத்தில் வாப்பா, தம்பி வாடா வா.
கூட வந்தாலும் உட்காருங்க.
இவங்களுக்கு பின்னால ஒரு தெய்வம் ஒன்று குடியிருக்குன்னு இவங்க உள்ளத்துக்குள்ளே இருக்கு. ஏன்னா உங்ககிட்ட தான் சொல்லணும், அந்த அம்மாவுக்கு புரிய முடியாதெல்லாம் இருக்கலாம். அந்த சக்தி நம்முடைய வாழ்க்கையில் நிலையாக துணையாக இருக்க வேண்டும் என்னும் ஒரு ஆசையும் உண்டு. அது சில காலங்கள் தனக்கு உபகரணமாக இருந்துச்சு. இப்போ சில காலங்கள் நம்ம அதை வச்சு செஞ்சாலும் வெற்றி கிடைக்க மாட்டேங்குது. வாஸ்தவமா? அதனால் ஒரு தொடக்கமான தெளிவு கிடைக்கணும். அதுக்குரிய வழிமுறைகளில் ஏதோ தவறு நடந்திருக்கு, அந்த தவறை எடுக்கணுங்கிற ஒரு முடிவு உன் உள்ளத்தில். உண்மையா? அந்த பிழையை செய்தவன் யார், அதுக்குரிய காரணகர்த்தா யார், இந்த விஷயத்துக்கு முடிவு கிடைக்கணும் என்பது உன் உள்ளம். காரணம்னு வரலாம். இருந்து விவரத்தை கேட்டு போமா. அப்படின்னா வா பக்கத்தில். இந்தாம்மா, மெல்ல இருந்து அமைதியாக கேட்டு வர வாங்கிக்கா. பக்கத்தில் வா. வா மகனே, சக்தியே தொடங்கு.
புரிஞ்சு
வா மகனே, ஓடியா.
அண்ணனுக்கு அப்படி இதாக இருக்குது, என்ன சாமி செய்யறது?
அதுக்கு வேற மார்க்கம் இருக்குது, பிடிச்சி கொண்டு வரேன், போய் உட்காந்துக்கா. இன்னொரு ஆள் குறுக்க வந்திருக்கு, என்னென்னு கேட்போம். புரியுதா? புரியுதா புரியலையா?
அப்படி.
ஆ, அதை வெளியே தூக்கி எறிஞ்சிட்டா பாதை ஒழுங்காயிட்டு போகுது, அடிச்சிடும் ஓடு.
ம்.
karuppasamy, ஆமாம், ராம்நாடு பக்கத்தில் வரலாம். இப்போ 3 வருஷமா நம்ம வச்சிருக்கிற வெள்ளாமை சரியா விளையலை. இதற்கிடையில் ஒருத்தர்கிட்ட பணம் கொடுத்ததும் நமக்கு வந்து சேரலை. உண்மையா? அதே மாதிரி இந்த வெள்ளாமையினுடைய காரணத்தை வச்சு கடன் வாங்கி கொடுத்துருவோம்னு முடிவெடுத்தோம். அந்த கடன் இன்னும் தீரலை. இதற்கிடையில தண்ணி வசதி குறைவா இருக்கு, அதுல குழப்பம் நடக்கு, அதுல ஏதோ பிரச்சனை இருக்கு, ஒரு கிணறுல மன வருத்தம் இருக்கு. இருக்கா? கால் வா. மணி எத்தனை மாப்பிள்ள? 4:30ன்னு சொல்லுடா, டீ குடிப்போம். உனக்கு எந்த ஊருடா? காய்ச்சல் அடிச்ச சாக்கு 4 அடி அடிங்க அவனை. அதனால இப்போ இந்த விஷயத்துல ஒரு முடிவு கட்டக்கணும். சில காலங்களுக்கு முன்னால ஒரு பொம்பளையால மனவேதனையும் துன்பமும் நடந்து போச்சு. அதெல்லாம் இப்போ மீண்டும் அதை கிளறி கிளறி பிரச்சனையை உருவாக்கக்கூடாது. நம்ம போனது போகட்டும். இனி இந்த வயதுக்கு மேலே சரியா இருக்க வேண்டிய வழியை நம்ம பிடிச்சிக்கிடுவோம். இப்போ இந்த கடனையும் அடைக்கணும், இழந்த பணத்தையும் மீட்டணும். ஒரு இடத்துல கொஞ்சம் தகராறு நடக்கு, அதை தெளிவு பண்ணி தரணும். வேற என்ன வேணும்?
அது வேறு ஒன்று.
காலில் வந்துட்டு வா, அடிச்சு தந்துடுறேன்.
சரி.
அன்னதானத்துக்கு ஒரு பை அரிசி கொடுத்துடலாமா? இன்னைக்கு வாங்கி கொடுத்துருப்பா. இந்தா அந்த காரியத்தை முடிச்சு கொடுத்தேன், வெற்றி ஆயாச்சு. ஒருத்தங்கிட்ட வாக்குவாதம் பண்ண வேண்டிய நிலைமை இருக்குது, அவன் வாயை நான் பூசி முடிச்சிட்டேன். போ. karuppasamy. ஆமாம், தஞ்சாவூர்.
இங்கிட்டு உட்காருப்பா, இங்கிட்டு உட்காரு. பிள்ளைகளோட இங்கிட்டு உட்காரு பாப்பா, தம்பி உட்காரா, எல்லாரும் உட்காருங்க, செல்வங்களை உட்காரு.
எத்தனையோ ஜாதகத்தெல்லாம் பார்த்துட்டோம், ஜோதிடத்தெல்லாம் போய் கேட்டு ஆராய்ந்து பார்த்தாச்சு, போகாத கோயிலு கும்பிடாத நம்பிக்கை எல்லாத்தையும் பார்த்தாச்சு, தியானமும் இருந்து பார்த்துட்டோம். ஆனால் வீட்டுக்கு இருக்கக்கூடிய குழப்பமும் மன வருத்தமும் தீர்ந்தத பாடு இல்லை. உண்மையா இல்லையா?
உண்மை.
ஒரு முடிவு, கருப்பசாமிகிட்ட போவோம், யூடியூப்பில் கூப்பிடுறாரு, நம்மளை கூப்பிடட்டும், அவரை கூப்பிட்டுட்டாலே நமக்கு பிரச்சனை தீர்ந்தாச்சு அப்படிங்கிற எண்ணத்தில் என்னை பார்க்க வந்திருக்க.
கண்டிப்பாக.
ஒரு பக்கம் பக்தி, இன்னொரு பக்கம் அறிவு. கூப்பிட்டா பார்ப்போம், இல்லைன்னா விதி போல நடந்து போகுது அப்படின்னு சொன்னது அறிவு, கூப்பிடணும்னு நினைச்சது பக்தி. இந்த ரெண்டு உள்ளத்தோடு தான் நீ என்னை பார்க்க வந்திருக்க. உண்மைதானப்பா? காலைல வந்துட்டு வாங்க. என்னப்பா தொழில் பார்க்க?
Cool drinks.
வாமா. அவசியமில்லாம கடன் பட்டு மனவேதனை அடைந்திருக்கிறீங்க. குடியிருக்கும் இடத்தை கூட மாற்றி விட வேண்டிய விதி ஏற்படுமோங்கிற பயம் உங்க உள்ளத்துல. நடத்தக்கூடிய தொழிலில் இப்போ நஷ்டமும் மனவேதனையும் நடக்கு. கடை இடத்தை மாத்தலாமா, வியாபாரத்தில் வேற எதுவும் பெருக்கலாமாங்கிற குழப்பம் உள்ளத்துல. இதற்கிடையில நமக்கு உடன் பிறந்த வகையில் சில பகையும் வேதனையும்.
அதிகப்படியாக இருக்கு.
உண்மையா இல்லையா?
உண்மைதான், உண்மைதான்.
அதுல வேற எதுவும் வழக்கு வந்துருமோங்கிற மன கஷ்டம்.
இருக்குது.
ஆனால் உன் அறிவால் அட்ஜஸ்ட் பண்ணி நீ தப்பிச்சுக்கிட்டு வர, பகை இல்லாமல் ஆக்கி தாரேன்.
ஆமாம்.
இவன் உடல்நிலையில கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை. என்ன, இரவில் படுக்கும் பொழுது கண்ட கண்ட நினைவு, கண்ட கண்ட காட்சிகள்லாம் உடம்புல தெரியுது.
ம் ம் ம்.
வாஸ்தவமா? அழாத.
இல்லை, அதான்
அதனால உங்க ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் அடிக்கடி வருது.
வருது கண்டிப்பாக.
இவா இவனுக்கு வாக்கப்பட்டு எனக்கு எந்த நிம்மதியும் இல்லையே கடவுளே அப்படின்னு சொல்லி உள்ளத்துக்குள்ள குமுறிக்கிட்டு இருக்கா.
ம்.
போய் சொல்லுதானா அப்பா, இந்த ஆளு என் சொல்ல கேட்க மாட்டேக்கான், நம்மளை அமுக்கி அமுக்கி அவன் சொல்லத்தான் என்ன கேட்க வைக்க, என் சொல்ல கேட்க மாட்டேக்கான், கொல்லி முடியுமா, நான் என்ன செய்ய அப்படின்னு பக்கத்தில் பக்கத்தில் இடிக்கா. காலில் விட்டுவான். என்னத்தை சொல்ல, நம்ம பொம்பளை அப்படிதான் இருப்பா, நம்ம அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிடுவோம்.
உன் புருஷன் போன வழி ஒன்றும் தப்பான வழி இல்லை, நல்ல வழி தான். என்னன்னா சில பேர்களை நம்பி கொஞ்சம் பணத்தை கொடுத்துட்டான், அதில் சில நம்பிக்கை குறைவு ஏற்பட்ட வேதனை உனக்கு இருக்குது. புரியுதாடா?
புரியுது புரியுது.
அது என் பிள்ளை குட்டிகளுக்கு நல்ல முறையில் அமௌண்ட்டாக வந்து சேருங்கிற கற்பனை உனக்கு இருந்துச்சு, அது இப்போ அழிஞ்சு போச்சு. வாஸ்தவமா? அதில் தான் அந்த பிரச்சனை இருக்க. வியாபாரத்தை பெருக்கி தாரேன், கடனை தீர்த்து தாரேன், உங்களை ஒருத்தர் சொல்லு ஒருத்தர் கேட்டு ஒற்றுமையாக்கி தந்துடுறேன். போதும்லாடா? வேற என்ன வேணும் என் செல்லம்?
கடையில் பிரச்சனையாகவே இருக்குது.
அந்த கடை பிரச்சனையை தீர்த்து தரேன்னு முதலே சொல்லிட்டேன். கடை மாற்ற வேண்டியது இருக்குமோன்னு கஷ்டப்படுறல,
ஆமாம்.
மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் நான்.
அதை நான் சரியாக்கி தரேன். இந்தா வியாபாரத்தை பெருக்கிறத நானே வந்து உட்காந்துருக்கேன். என் படத்தை வாங்கிட்டு போ, கொண்டு போட்டு எந்த பேரும் அசைக்க முடியாது.
8 வருஷமா மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
இந்தா ஆபத்து இல்லாமல் காப்பாற்றி தரேன். இப்படி வாடா கூட்டி போயிட. மாதம் பௌர்ணமிக்கு வந்திருக்கப்பா.
சரி.
ஓடியாப்பா,
ஆமா.
ஓடியாடா.